நண்பர்களே, Vetrimaaran சார் அவர்களுடைய Viduthalai படத்தினுடைய டைட்டிலுக்கு மேல இந்த குறிப்பிட்ட குறள் வந்து எழுதப்பட்டிருக்கும். உயிர்ப்ப உளரல்லர் மன்ற சேர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகைவரின் ஆணவத்தை குலைக்க முடியாதவர்கள், பகைவரின் ஆணவத்தை குலைக்க முடியாதவர்கள் சுவாசிக்கிற காரணத்தினாலேயே உயிரோடு இருப்பது என்று பொருள் கிடையாது. அதாவது பகைவரின் ஆணவத்தை துச்சமாக நினைத்து ஏளனமாக நினைத்தால் சுவாசிக்கிற நேரத்திலேயே நம்மளுடைய அழிவு நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க வள்ளுவர் அவர்கள். அதாவது இந்த குறள் வந்து எயிட் எயிட்டி நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதிகாரம் பகை திறந்தெறிதல். இந்த குறிப்பிட்ட குறள் எதற்காக Viduthalai டைட்டிலுக்கு மேல வச்சிருக்காங்க Vetrimaaran சார் அவர்கள் அப்படின்றத பத்தி நமக்கு தெரியணும் அப்படின்னா Viduthalai Part-2 படம் பார்த்த பிறகு நமக்கு தெளிவாக புரியும். ஆனா Viduthalai Part-1லயே வந்து நமக்கு கிளைமேக்ஸ்லயே வந்து சொல்லியிருப்பாங்க, Viduthalai Part-2ல வந்து ஒரு பெரிய புரட்சி இருக்க போகுது அப்படின்றது. கண்டிப்பா எல்லாருமே ஆர்வ